Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. Plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem டு ஆட்டையாம்பட்டி மெயின் ரோட்டில் பைரோஜி பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 3/4 கிலோமீட்டரில் இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1500 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 1500 சதுரடிங்க. 30க்கு 50 அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. Plot அப்ரூவலுங்க. ஒரு சதுர ரேட்டு 750 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு ஆட்டையாம்பட்டி போகிற மெயின் ரோட்டில் பைரோஜி பஸ் ஸ்டாப்புங்க. பைரோஜி பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 3/4 கிலோமீட்டரு சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1500 சதுரடிங்க. 30க்கு 50 அந்த அகல நிலத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 750 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அதில் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிட்டு அப்பப்போவே இடத்த போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு இடத்த போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. அதனால் ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். 3 மாதத்துக்கு மேலே போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்க தேவையில்ல. உங்களோட பொன்னான நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இந்த ஒரு வீட்டு மனையை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Salem டு ஆட்டையாம்பட்டி மெயின் ரோட்டில் பைரோஜி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் 3/4 கிலோமீட்டரில் இந்த ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1500 சதுரடிங்க. தெற்கு திசைங்க. 23 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. Plot அப்ரூவலுங்க. ஒரு சதுரோட ரேட்டு 750 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரோட ரேட்டு 750 ரூபா சொல்கிறாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.